நாம் கொண்டாடவிட்டால் எதற்கும் தொடர்பில்லாதவற்றை கொண்டாட வேண்டியது நம் தலைமையில் தலையில் கட்டப்படும் பேசும்போது நம்முடைய அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா அவர்கள் சொன்னார்கள் ராமருக்கு பிரதமர் கோயில் எடுத்திருக்கிறார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய வரலாறு என்றார் அது உண்மை அல்ல வரலாறே கிடையாது நமக்கு ராஜேந்திர சோழன் வாழ்ந்ததற்கு சோழன் கட்டிய கோயில் இருக்கிறது வெட்டிய குளம் இருக்கிறது செப்பேடுகள் இருக்கிறது சிற்பங்கள் இருக்கிறது நாம் அதை வைத்து ஆதாரப்பூர்வமாக இதை கொண்டாடுகின்றோம் ஆனால் ராமன் இருந்ததற்கு வரலாறும் கிடையாது ஆதாரமும் கிடையாது அவர்களே அவதாரம் என்பார்கள் ஒரு அவதாரம் என்றால் முடியாது பிறக்க அது கடவுள் என்று நாம் கொண்டாடுவது கடவுளாக பிறந்துவிட்டால் அவதாரமாக இருக்க முடியாது எனவே நம்மை மயக்கி நம்முடைய வரலாற்றை மறைத்து வேறொரு வரலாற்றை உயர்த்தி காட்டுவதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் அதை எல்லாம் செய்கிறார்கள் இதைத்தான் உத்தரவிழஞ்ச தலைவர் கலைஞர் அவர்கள் உணர்ந்த காரணத்தினால் நமக்கான அடையாளம் எது நமக்கான பண்பாடு என்பது எது என்பதை நிறுவுவதற்கு பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்தார் இதே மகாபாரதத்தையும் ராமாயணத்தையும் நம் மீது பல்வேறு பல்லெடுங்கு முன்பாக திணித்ததை அது நமக்கானது கிடையாது அது வாழ்வியல் சிந்தனை கிடையாது நமக்கு வழிகாட்டுகின்ற நெறிமுறை கிடையாது நமக்கு வழிகாட்டுகின்ற நெறிமுறை இருப்பது நமது மொழியிலே வந்த திருக்குறள் தான் எனவே திருக்குறளை நாம் கற்க வேண்டும் திருக்குறளை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்றுதான் வள்ளுவருக்கு நூத்தி முப்பத்தி மூணு அடியிலே சிலை அமைத்தார் சென்னையிலே வள்ளுவர் கோட்டம் அமைத்தார் அதே போல தமிழ்நாட்டு வாழ்வியலை எடுத்துக்காட்டிய சிலப்பதிகாரத்தை தூக்கி பிடிப்பதற்குத்தான் பூங்குகாரிலே சிறப்ப அங்கே கோட்டம் அமைத்தார் இப்படி நம் மண்ணோடு நமக்காக சொந்தமான நமக்கு உணர்வோடு தொடர்பு உடையவற்றைத்தான் நாம் தூக்கி பிடிக்க வேண்டும் என்ற தலைவர் கலைஞர் அவர்கள் வழியிலே இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ராஜேந்திர சோழனுடைய வரலாற்றை நாம் நினைவு கூற வேண்டும் என்றைக்கும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்றுதான் ஒரு அரசு விழாவாக இதை கொண்டாடுவதற்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள்